இந்தாப்பா, கொஞ்சம் வண்டியை நிறுத்து. அண்ணாமலை, அண்ணாமலை, அறுவடையெல்லாம் இன்னைக்கே முடிஞ்சிடும்ல?
இந்த அம்மாவாசை பையில அறுவடைக்கு நூறு ஆள் கொண்டாடானா நாற்பது ஆள் தான் கொண்டு வந்து விட்டுருக்கான். நான் விட்டுருவேனா? பாக்கி ஆளுங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், வந்துருவாங்க, எல்லாம் வேலை முடிஞ்சிடும்.
ஆமா, ராமு எங்க?
களத்து மேட்ல நெல்லை யாரோ விலை கேட்டாங்கன்னா அளந்து போடுறதுக்காக போயிருக்கிறான்.
சரி சரி, உன் வேலையை கவனி, வண்டி ஓட்டப்பா.
ஆட்டம் எவ்வளவு சீக்கிரம் வேலையை முடிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் கையில கூலி. இந்தா சாப்பு குட்டி, என்ன என்ன பாக்குற? அங்க பாரு.
சீக்கிரம் நெல் அளந்து போடுங்க ஐயா, நாங்க போகணும்.
கொஞ்சம் இருங்க, அம்மா வந்துருவாங்க. அவங்கள ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு நெல் எடுத்துட்டு போலாம்.
என்ன தம்பி இது, நாங்க வழக்கமா வர்றவங்களாச்சே, நீங்க பக்கத்துல இருந்து அளந்து போட்டிருக்கீங்க. அம்மா என்ன சொல்ல போறாங்க?
ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. எதையும் அவங்கள கேட்காம நான் செஞ்சு பழக்கம் இல்ல. கொஞ்சம் இருங்க, வந்துருவாங்க. அம்மா
நமஸ்காரம்மா.
நமஸ்காரம்.
அம்மா, இவங்க வழக்கம் போல இருநூறு மரக்கா நெல்லு கேட்டாங்க, அளந்து கட்டி வச்சிருக்கு.
ஆமாம்மா, பொழுது போறதுக்குள்ள நாங்க போய் ஆகணும். உங்களுக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
டேய் முத்து, நெல் அளந்து கட்ட உனக்கு என்னடா தெரியும்? நான் வர வரைக்கும் ஏன் காத்துக்கிட்டு இல்ல?
இல்லைங்கம்மா, சின்ன எஜமானம் கூட இருக்கிறாருன்னு தான்.
பாவம் அவன் குழந்தை, அவனுக்கு என்ன தெரியும் இதெல்லாம்? மறுபடியும் என் முன்னாடி கொட்டி எல்லாத்தையும் அழுங்க. ராமு, நீ வீட்டுக்கு போ. நாட்டாமக்காரர் வீட்டுக்கு வர சொல்லிருக்க, அவரை உட்காந்து வச்சு பேசிக்கிட்டு இரு. இத வந்துடுறேன்.
சரிம்மா, வர்றேங்க.
அனுப்பியா?
நீங்க வந்து தவறா நினைக்க வேண்டாம். எங்க மிராசு முறைப்படி எதுவும் நடந்தா அதுல எனக்கு ஒரு திருப்தி. சீக்கிரம் ஆகட்டும்டா.
நமஸ்காரம்மா.
நமஸ்காரம்.
சுப்பையா, உனக்கு உடம்பு சரியில்லையா?
ரெண்டு நாளாகவும் காய்ச்சலுங்க.
அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கஷ்டமான வேலையை செய்யணும்? வீட்டுக்கு போறதானே?
திட்டுங்க. அம்மா மூட்டையெல்லாம் அடுக்கி வைக்க சொன்னாங்க. அடுக்க செய்ய விட்டா திட்டுவாங்க.
அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ வீட்டுக்கு போ.
அடிபட்டதுங்களா? ஐயோ, இவன் ரத்தம் வருதே. உங்களுக்கு ஏனுக்கு இந்த வேலை? நாங்க இருக்கும்போது.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, நீ அம்மா கிட்ட ஒண்ணு சொல்லாதே.
ராமு, என்னடா அது கையில?
ஒண்ணும் இல்லம்மா,
ஒண்ணும் இல்லையா? ரத்தம் வருது, எப்படி அடிபட்டுக்கிட்ட? டேய், என்ன நடந்தது?
நானே சொல்றேம்மா. இந்த மூட்டையெல்லாம் எடுத்து அங்க அடுக்கலான்னு ஒரு மூட்டையை எடுத்தேன், கையில லேசா அடிபட்டு போச்சு.
நல்லா இருக்கடா. இவ்வளவு ஆரங்க இருக்கும் போது நீ ஏன்டா மூட்டையை தூக்கின? டேய், நீங்க இதெல்லாம் பாத்துட்டா இருந்தீங்க?
அவர் அந்த மூட்டையை தூக்கும் போது நாங்க யாருமே இங்க இல்லைங்க.
நல்ல புள்ளப்பா நீ. மீனாட்சி, மீனாட்சி, இதோ வந்துட்டம்மா. சீக்கிரம் போய் கொஞ்சம் நாவிரிஞ்சலியை பறிச்சுட்டு வா. பாப்பா உள்ள. ராமு, இப்படி எல்லாம் ரத்தம் வரும்படி அடிபட்டுக்கிட்டா என் மனசு எவ்வளவு பாடுபடுது தெரியுமா? இனிமே என்ன கேட்காம எதுவுமே செய்யக்கூடாது.
அம்மா, இனிமே உங்களை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா.
கண்ணாடி மேனியடி தண்ணீரில் ஆடுதடி, கல்யாணம் ஆகும் முன்னே கற்பனையில் நீந்துதடி, கற்பனையில் நீந்துதடி. கண்ணாடி மேனியடி தண்ணீரில் ஆடுதடி, கல்யாணம் ஆகும் முன்னே கற்பனையில் நீந்துதடி, கற்பனையில் நீந்துதடி. வெள்ளிக்கெண்டை மீன்கள் வந்து காலோடு மோதுதடி, விளையாடும் இடையோடு வெள்ளாட்டம் போகுதடி. வெள்ளிக்கெண்டை மீன்கள் வந்து காலோடு மோதுதடி, விளையாடும் இடையோடு வெள்ளாட்டம் போகுதடி. சரசரமாய் பாயுதடி, தனித்தனியே பேசுதடி. தண்ணீரும் மெல்ல மெல்ல வெந்நீராய் மாறுதடி. தண்ணீரும் மெல்ல மெல்ல வெந்நீராய் மாறுதடி. கண்ணாடி மேனியடி தண்ணீரில் ஆடுதடி. கல்யாணம் ஆகும் முன்னே கற்பனையில் நீந்துதடி, கற்பனையில் நீந்துதடி. வண்ண வண்ண சேலை என்னை கேளாமல் ஓடுதடி. வடிவான உடல் தன்னை குளிர் காற்று கூடுதடி. வண்ண வண்ண சேலை என்னை கேளாமல் ஓடுதடி. வடிவான உடல் தன்னை குளிர் காற்று கூடுதடி. புதுவிதமாய் தழுவுதடி, அலை அலையாய் நழுவுதடி. கண்ணிரண்டும் மெல்ல மெல்ல பொன்னுலகம் போகுதடி. கண்ணிரண்டும் மெல்ல மெல்ல பொன்னுலகம் போகுதடி. கண்ணாடி மேனியடி தண்ணீரில் ஆடுதடி. கல்யாணம் ஆகும் முன்னே கற்பனையில் நீந்துதடி, கற்பனையில் நீந்துதடி.
அம்மா, அம்மா, உங்களை தான்மா.
நாங்க யாருக்கும் இன்னும் அம்மா ஆகல. அம்மாவா அம்மா? என்னடி பார்வதி? பின்ன என்னடி, நம்மள பார்த்தா வயசானவங்க மாதிரியா தெரியுது? அம்மான்னு கூப்பிட.
குழந்தை மன்னிக்கணும்.
என்ன தாத்தா, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
அல்லிக்குளம் போறதுக்கு வழி தெரியணும். எந்த பக்கம் போறதுன்னு சொன்னா?
ஒண்ணு செய்யுங்க, கண்ணை மூடிட்டு நேரா போங்க. வழியில ஏதாவது ஒரு குளம் வரும், அதுல அள்ளி இருந்தா அதான் அள்ளி குளம்.
எதுக்காக எங்க கூடவே வர்றீங்க?
என்ன கேட்டா வண்டியுடைய வேகமே அவ்வளவுதான், வேகமா போனா தானே.
அப்படியா? வாங்கடி சொல்றேன். எங்க இப்ப எங்க கூடவே வாங்க பாக்கலாம்.
பார்வதி, உங்க அப்பாவுக்கு ஒரு காகிதம் வந்திருக்கு. இதுக்காக நான் அவ்வளவு தூரம் வர வேண்டாம் பாரு. இந்த ஜாக்கிரதையா கொண்டு போய் கொடுத்துரும்.
சரிங்க
என்ன?
இல்லைங்க வாத்தியார் ஐயா, ஏதோ நானும் இவனும் செஞ்ச பாவம் என் பொண்ணு வாயில்லா ஜீவனா பிறந்துடுச்சு. அதுக்காக ஒரு கிறுக்கு பயிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் பொண்ணு ஆயுசு பூரா கஷ்டப்படுறதை எங்களால பார்த்துக்கிட்டு இருக்க முடியுங்களா?
அதான் நாங்க நாட்டாம காட்ட எத்தனையோ தடவை சொல்லிட்டோமே, அவங்களோட சம்பந்தம் வச்சுக்க நாங்க தயாரா இல்லைன்னு.
நீங்க சொல்லிட்டீங்க சரி, நாட்டாம கேட்டா தானே. யோ வாத்தி, என்னையா சும்மா பாத்துக்கிட்டு இருக்க? போய் விவரம் தெரிஞ்சுக்கிட்டு வாயேன்னு என்ன இல்ல தள்ளி விடுறாரு.
எத்தனை தடவை எத்தனை பேர் அனுப்பிச்சு வச்சாலும் சரி, நாங்க அவர் மகனுக்கு பொண்ணை கொடுக்க தயாரா இல்லைன்னு கண்டிச்சு சொல்லிடுங்க.
அப்பா, சங்கிலிபுரத்துல இருந்து உங்களுக்கு கடுதாசி வந்திருக்கப்பா.
சங்கிலிபுரத்துல இருந்தா என்ன மாதிரி இருக்காங்க?
அக்கா பாக்கத்து பிள்ளை வீட்டுக்காரங்க புதன்கிழமை மணிக்கு வர்றாங்களாம்.
ஆஹா,
இந்தாங்க.
யாருங்க சங்கிலிபுரத்துல?
அதான் நம்ம சின்ன பண்ணையில குத்தகை விவசாயம் பாக்குறாரே கோலப்ப பிள்ளை, அவர் தாங்க.
ஆமா, அது ரொம்ப நொடிஞ்ச குடும்பம் ஆச்சுங்களே.
ஏதோ ஏழைக்கு தகுந்த எள்ளுருண்டை, ஆனா பையன் பாக்குறதுக்கு ரொம்ப லட்சணமா இருப்பானா.
ஏங்க வாத்தியார் ஐயா, மறுபடியும் நாட்டாங்க வீட்டுல இருந்து தூது வந்திருக்கீங்களா?
அவர் பிள்ளைக்கும் கல்யாணம் ஆக வேண்டாமா குழந்தை?
ஆமா, அந்த பைத்தியத்துக்கு கல்யாணம் ஒண்ணுதான் குறைச்சல். அம்மா, அக்கா எங்கம்மா? அக்கா இங்க என்னக்கா செய்துட்டு இருக்க? அக்கா, உனக்கு கல்யாணம். ஆமாக்கா, உன்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் ரெண்டு நாள்ல வர போறாங்க.